நான் ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியை. நான் பாடலாசிரியரும் அல்ல, பாடகியும் அல்ல. உங்ககிட்ட சில கருத்துக்களை பரிமாறிக்கணும்னு நினைக்கிறேன். குறை இருந்தால் விட்டுருங்க, நிறை இருந்தால் எடுத்துக்கங்க. ஊருக்கு நல்லது சொல்வேன், எனக்கு உண்மை தெரிந்ததை சொல்வேன். ஊருக்கு நல்லது சொல்வேன், எனக்கு உண்மை தெரிந்ததை சொல்வேன். நாளும் நல்லதை செய்தால் நம்மை நானிலம் போற்றும் தாயே. நாளும் நல்லதை செய்தால் நம்மை நானிலம் போற்றும் தாயே. ஊருக்கு நல்லது சொல்வேன், எனக்கு உண்மை தெரிந்ததை சொல்வேன். பாருக்குள்ளே நல்ல நாடு என்று பாரதி சொன்னானே அன்று. வாக்கு பொய்த்திடலாமோ இந்த வையம் தழைத்திட வேணும். ஊருக்கு நல்லது சொல்வேன், எனக்கு உண்மை தெரிந்ததை சொல்வேன். ஆயிரம் செல்வங்கள் உண்டு, அதில் அன்பு குழந்தையும் தானே. ஆயிரம் செல்வங்கள் உண்டு, அதில் அன்பு குழந்தையும் தானே. நான் வல்லவனாக வளர்த்தால் வருங்கால மன்னவன் அவனே. வல்லவனாக வளர்த்தால் வருங்கால மன்னவன் அவனே. ஊருக்கு நல்லது சொல்வேன், எனக்கு உண்மை தெரிந்ததை சொல்வேன். பொன்னான வாக்குகள் எல்லாம் இந்த பூமியை கெடுத்திடலாமோ? பொன்னான வாக்குகள் எல்லாம் இந்த பூமியை கெடுத்திடலாமோ? காசுக்காக ஓட்டு போட்டு நம் கண்ணியம் கெட்டிடலாமோ? காசுக்காக ஓட்டு போட்டு நம் கண்ணியம் கெட்டிடலாமோ? ஊருக்கு நல்லது சொல்வேன், எனக்கு உண்மை தெரிந்ததை சொல்வேன். வல்லவன் நல்லவன் வேண்டும், இந்த வையத்தை ஆண்டிட வேணும். வல்லவன் நல்லவன் வேண்டும், இந்த வையத்தை ஆண்டிட வேண்டும். நல்ல தலைவனை தேடி நாமும் வாக்கு பதித்திட வேணும். நல்ல தலைவனை தேடி நாமும் வாக்கு பதித்திட வேணும். ஊருக்கு நல்லது சொல்வேன், எனக்கு உண்மை தெரிந்ததை சொல்வேன். பச்சை மரங்களை வெட்டி நாம் பாழாக்கலாமோ நாட்டை?
பச்சை மரங்களை வெட்டி நாம் பாழாக்கலாமோ நாட்டை? ஆளுக்கு ஒரு மரம் வைப்போம் நாம் அத்தனை பேரும் சேர்ந்து. ஆளுக்கு ஒரு மரம் வைப்போம் நாம் அத்தனை பேரும் சேர்ந்து. ஊருக்கு நல்லது சொல்வேன், எனக்கு உண்மை தெரிந்ததை சொல்வேன். தமிழ் வழி கல்வியை கற்போம், நம் தாய் வழி கல்வியை கற்போம், நம் தாய் நாட்டின் கண்ணியம் காப்போம். தமிழ் வழி கல்வியை கற்போம், நம் தாய் நாட்டின் கண்ணியம் காப்போம். ஆங்கில வழி கல்வி ஒழிப்போம், நம் அத்தனை குழந்தையும் காப்போம். ஆங்கில வழி கல்வி ஒழிப்போம், நாம் அத்தனை குழந்தையும் காப்போம். ஊருக்கு நல்லது சொல்வேன், எனக்கு உண்மை தெரிந்ததை சொல்வேன். ஆங்கில வழி கல்விதான் வேண்டாம்னு சொல்கிறோமே ஒழிய ஆங்கிலத்தை கற்க வேணாம்னு யாரும் சொல்லலை. ஆங்கிலம் என்பது ஒரு மொழி அறிவு தான். மொழி அது வியாபார மொழி, கட்டாயம் கற்றுக்கணும் அவசியம்தான். ஆனால் அந்த ஆங்கில வழியிலேயே கல்வி கற்கணுங்கிறது அவசியமே இல்லை. அது குழந்தைகளை ரொம்ப ரொம்ப பாதிக்குது. இது என்னுடைய கருத்து. உங்களுக்கு அது தேவைன்னா எடுத்துக்கங்க, வேண்டாம்னா.